வணக்கம், இது அலையொலி செய்திகள். சி.ம.அபிமாலாவின் தழும்பிய தடாகம் நூல் வெளியீட்டு விழா. தமிழ் மொழி இந்நாட்டில் செழிக்க வித்திடுவோம், சந்திரன் நடேசன் அறிவுறுத்தல். நாடறிந்த எழுத்தாளர் சி.ம.அபிமாலாவின் தழும்பிய தடாகம் எனும் கவிதை நூல் கடந்த சனிக்கிழமை கூலிமின் விடுதியில் சிறப்பாக வெளியீடு கண்டது. நாட்டில் பல வகையான படைப்பாளிகள் இருந்து வரும் வேளையில் கூலிம் நகரில் பிறந்து வளர்ந்து பின் ஜொகூரில் குடும்ப தலைவியாகவும் தமிழ் சார்ந்த ஊடகங்களிலும் புலனங்களிலும் மற்றும் பத்திரிகைகளிலும் பலவித படைப்புகள் படைத்து கொண்டு தன்னால் முடிந்த சிறு சமூக சேவைகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னடக்கமாக செயல்பட்டு வரும் அபிமாலா கவிதை நூல் தமிழ் கூறு நல்லுலகத்துக்கு ஒரு சிறந்த படைப்பாக திகழ்கிறது. இந்நிகழ்ச்சியில் தலைமையுரை ஆற்றிய ஷார்வின் ஜெயா உரிமையாளர் சந்திரன் நடேசன் தெரிவித்தார். தமிழ் அழிந்தால் இனம் அழியும். நாம் நமது தமிழ் மொழியை காக்கவில்லை என்றால் நம் இனம் காணாமல் போகும். தமிழ் பள்ளிகளுக்கு நமது பிள்ளைகளை அனுப்புவது அவசியமான ஒன்று. இதன் மூலமாக தமிழ் மொழியை நம்மால் காப்பாற்ற முடியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். குறைந்த தமிழ் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை ஒரு பிரச்சனையாக உள்ளது. அதை நாம் கவனமும் அக்கறையும் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார்.
வணக்கம் ஐயா. இன்றைக்கு வந்துட்டு நம்முடைய ஜொகூர் மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க கவிஞர் அபிமாலா அவர்கள். அவங்க வந்து ஆரம்பத்தில் கெடா மாநிலத்தில் இருந்தவர்கள் தான். கெடா மாநிலத்தில் கூலிம் வட்டாரத்தில் பிறந்து வளர்ந்து வந்தவர்கள். அவருடைய நூல் முதல் கவிதை நூல் தழும்பிய தடாகம் என்ப இந்த நூலை வந்துட்டு அவங்க பிறந்த மண்ணில் இங்கே வந்துட்டு வெளியாகணும் அப்படின்ட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் கெடா மாநில எழுத்தாளர் இயக்கத்தின் தலைவராக இருக்கேன். அதே சமயத்தில் எங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நூல் வெளியீடு இருக்கோ அதுக்கெல்லாம் நான் போய் கலந்து கொள்வேன். அதுக்கு முக்கிய காரணம் நாம் தான் இந்த மாதிரி புத்த நூல் வெளியீட்டில் வந்துட்டு நம்ம ஆதரவு கொடுக்கணும். அப்போ தான் படைப்பாளர்கள் எழுதி கொண்டிருப்பார்கள். அப்படி எழுதுறதுனால தான் நிறைய பேர் படிக்க முடியும். புத்தகம் இல்லைன்னா யார் எப்படி வாசிக்கிறது? அந்த ஒரு நிலையில் இந்த மாதிரியான ஒரு நூல் வெளியீட்டில் தமிழ் தெரிந்தவர்கள்லாம் பலரும் வந்து அந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்க கலந்து கொண்டு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று இந்த நிலையில் நான் இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் வந்து தமிழை நேசிப்போம், தமிழை வாசிப்போம், தமிழை சுவாசிப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் நூல் திறனாய்வினை மலேசிய இந்தியர் பாரம்பரிய கழகத்தை சேர்ந்த க. அக்பர் அவர்கள் ஆற்றினார். இலக்கிய சுவையுடன் அபிமாலாவின் கவிதைகள் சிறப்பாக உள்ளது. அதில் இயற்கை பற்றிய கவிதை பாராட்டத்தக்கது என்றும் பல கவிதைகள் நூலாசிரியரின் அனுபவத்திலும் சமுதாயத்தில் மேல் அக்கறையும் கொண்ட படைப்புகள் என க. அக்பர் எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கெடா மாநில எழுத்தாளர் சங்கத்தின் தலைவரான மாரி சச்சிதானந்தம் தமிழ் மொழி சார்ந்த நூல் வெளியீடுகளுக்கு மக்கள் அதிக அளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், இதன் மூலமாக படைப்பாளிகள் புத்தகங்களை வெளியிட முடிவதுடன் அப்புத்தகங்களை வாசித்து பல பொது அறிவு மற்றும் மொழி வளத்தை பெருக்கிக் கொள்ள மேலும் தமிழ் மொழியை வளர்க்கவும் முடியும் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கெடா மாநில இந்தியர்கள் பிரதிநிதியான குமரேசன் காளிதாசன் கலந்து கொண்டு முதல் நூலை வாங்கினார். மேலும் இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு தொழிலதிபர் சிங்கப்பூர் சின்னையா கணிசமான நிதி அளித்து வெளியீட்டுக்கு ஆதரவளித்தார். உடன் நிகழ்ச்சியில் சிறப்பு பிரமுகர்களாக கெடா மாநில இந்திய பிரதிநிதி, கெடா மாநில எழுத்தாளர் சங்க தலைவர் சச்சிதானந்தன், பினாங்கு எழுத்தாளர் சங்க தலைவர் முருகு மாதவன், வழக்கறிஞர் சந்திரசேகரன், ஈப்போ முத்தமிழ் பாப்பாவலர் மன்ற தலைவர் கவிஞர் டாக்டர் அருள் ஆறுமுகம், தொழிலதிபர் சிங்கப்பூர் சின்னையா, ஜோஃபினா நாயுடு, ஆட்டிசம் மருத்துவர் டாக்டர் செல்வா, TNB Moharaja, வட மலேசிய பத்திரிகையாளர் சங்க தலைவர் செல்வம் சடையன், சமூக ஆர்வலர் ராமசாமி, சமூக ஆர்வலர் மாரிமுத்து, வாசகர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் அழைக்கப்பட்ட பிரமுகர்கள் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து சிறப்பித்தனர்.
அப்போ நான் வந்து இதை வந்து நான் வந்து இங்கே வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு நான் தெரியப்படுத்தும் போது, அதாவது நமது மதிப்புக்குரிய ஐயா அறிவர் அக்பர், சந்திரன் நடேசன் அவர்கள் மற்றும் முருக்கு மாதவர் ஐயா அவர்களுக்கு நான் இதை வந்து தெரியப்படுத்தினேன். அப்போ அவங்க வந்து கவலையை விடுங்கம்மா, நீங்கள் நம்ம ஊர் மண்ணில் பிறந்தவங்க, கவலையை விடுங்க, நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு உறுதுணையாக, நீங்கள் அங்கே இருங்க, நான் அங்கே இருந்தேன், இவ்வளோ ஏற்பாடு செஞ்சது எல்லாம் இவங்க தான். ஸோ அவங்களுக்கு நான் உண்மையிலே நன்றி கடன் பட்டிருக்கேன், நிறைய பட்டிருக்கேன். அதே சமயத்தில் என்னோட கணவர் இப்போ தான் இறந்தார். ஒரு மாதம் கூட தான் ஆகுது. வர முடியாத சூழ்நிலை தான் இருந்தேன். உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய கெட்டான சூழ்நிலையிலேருந்து மகளுக்கு கேட்டு வற்புறுத்தி தான் வந்திருக்கேன். அதே சமயம் எனக்கும் உடல்நல குறைவுனால என்னால் வர முடியாமல் இருந்திருக்கோம். இருந்தாலும் நான் வற்புறுத்தி என்னங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்களே அப்படின்னு தான் வற்புறுத்தி வந்திருக்கேன். இதுக்கு மேலே எனக்கு எப்படி பேசுன்னு தெரியல, அதிகமாக பேச முடியாது. ஆகையினால.
நான் ஜோஹர் சந்திரசேகரன். இங்கே கூலிமில் வந்து சி.ம.அபிமாலா புத்தக வெளியீடு, தளும்பிய தடாகம் புத்தக வெளியீட்டுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி உள்ளூர் எழுத்தாளர்கள் வந்து நம்ம ஊக்குவிக்கணும், அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நம்ம நாட்டில் எழுத்தாளர்கள் வந்து ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வராங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு நல்ல உற்சாகத்தை கொடுத்து இந்த மாதிரி எழுத்தாளர்களை நம்ம வளர்த்து விட்டோமா எதிர்காலத்தில் இந்த நாட்டில் நிறைய எழுத்தாளர்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதை கருத்தில் கொண்டு என்னுடைய பள்ளி மாணவியான சி.ம.அபிமாலாவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். இந்த மாதிரி தொடர்ந்து நிறையா அவங்க புத்தகம் வெளியிடணும். ஒவ்வொரு புத்தகத்துலேயும் நிறைய விஷயங்கள் அவங்க எழுதியிருக்காங்க. அவங்களுடைய அந்த கவிதைகளை படித்து எல்லாரும் நன்மை அடையணுன்றது என்னுடைய ஆசையும் ஆவலும் கூட. நன்றி, வணக்கம்.